Good morning friends. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா ட்ரா நம்பர் வந்து அறுநூற்றி எழுபத்தி ஏழுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று என்ன கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இப்போ பதினாறாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த மந்த்து ஃபுல்லாகவே ரிசல்ட் பாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மந்த் எல்லாமே அன்னைக்கு வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அடுத்த நாள் வருது, இல்லை அதுக்கு முந்தைய நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறதுக்கான ரீசன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. நானூற்றி இருபத்தி அஞ்சுன்னு பாஸ் ஆயிருந்துச்சு. நானூற்றி இருபத்தி ஏழு பாஸ் ஆயிருந்துச்சு. அப்படிங்கிற பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பத்தி எட்டு பாஸ் ஆயிருந்துச்சு. இப்போ கண்டினியூஸாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாலு அல்ல நாலு ரெண்டுங்கிறது ரிப்பீட் ஆயிருக்கு. நாலு ரெண்டு ரெண்டு நாலு நாலு ரெண்டு மூணு நாள் ரிப்பீட் ஆகிருக்கு. இப்போ எகைன் அதே நம்பர் ரிப்பீட் ஆகிருக்கு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபோர் ஃபைவ் ரிசல்ட்டு ரெண்டு நாலு அஞ்சு ரெண்டு நாலு எட்டு இருக்குது, ரெண்டு நாலு அஞ்சு நாலு ரெண்டு அஞ்சு இருக்குது, நாலு ரெண்டு ஏழு. இப்போ ரெண்டு நாலு நாலு ரெண்டுங்கிறது அப்படியே ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. நாலாவது நாள் நேற்று ரிப்பீட் ஆகிருக்கு. அதனால ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்த நம்பர்ஸே பார்த்தோம் அப்படின்னா பாக்ஸாக ஃபோர் டூ ஃபைவ் அப்படிங்கிறது டூ ஃபோர் ஃபைவ் அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. எல்லாமே இந்த மந்த் எல்லாமே ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வருது. என்ன நம்பர்ஸ் வருதோ அதை பேஸ் பண்ணி தான் ரெகுலராக நம்பர்ஸ் வந்திருக்கு. இங்கே எந்த நம்பர்ஸ் வந்தால் எந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபோர் டூ ஃபைவ் ஃபோருக்கு பதிலாக ஏழு எட்டு ரெண்டுன்னு கொடுத்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. ரெண்டுக்கு பதிலாக நாலு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏழு அல்லது நாலு, நாலு பி போர்ட் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு நாலு எகெயின் அஞ்சு வந்து அப்படியே பாஸ் ஆயிருச்சு. இப்போ ரெண்டு நாலு அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். ரெகுலராக வீடியோ பாருங்கள். இதே இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் கண்டினியூஸாக ரிசல்ட் பாஸ் ஆகுது.
அதனால் இதே சார்ட்டை நீங்கள் பார்க்கலாம். அதே சார்ட்டு தான் எகெயின் எடுத்திருக்கேன். இப்போ எட்டு மூணு எட்டு அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு முன்னாடி. இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு மூணு அஞ்சு இருக்குது, எட்டு மூணு ஏழு இருக்குது, எட்டு மூணு எட்டு பாஸ் ஆச்சு. எட்டு மூணு ஏழுங்கிறது வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக ஒரு நாள் ரிசல்ட் பாஸ் ஆகும். எட்டு மூணு ஏழு எட்டு மூணு ஏழு தான் இருக்குது, ஆனால் எட்டு மூணு அஞ்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மூணு ஒன்பது இருக்குது, ஆனால் ரிசல்ட்டு எட்டு மூணு எட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது மூணு, அதாவது டபுள்ஸ் வந்ததுனால எட்டு மூணு எட்டு அப்படின்னு பாஸ் ஆயிருச்சு. இப்போ எகைன் இன்னொரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மூணு ஒன்பது வர சான்ஸ் இருக்குது, இல்லை மூணு எட்டு ஒன்பது பாக்ஸாக வர சான்ஸ் இருக்குது. எட்டு மூணு ஒன்பது எட்டு மூணு ஏழு அப்படிங்கிற மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி எட்டு மூணு எட்டுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. எகைன் கண்டிப்பாக இந்த மந்தில் எட்டு மூணு ஏழு அல்லது எட்டு மூணு ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் பாஸ் ஆகும். இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் ஆன நம்பர்ஸ் ஃபோர் டூ ஃபைவ் அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. நேற்று பார்த்தோம் அப்படின்னா டூ ஃபோர் ஃபைவ் அதே நம்பரு பாஸ் ஆயிருக்கு. எகைன் அதே நம்பரில் பாஸ் ஆகலாம் அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் பாஸ் ஆகலாம், இல்லை நானூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற நம்பர்ஸ் பாஸ் ஆயிருச்சு. அதனால் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு இல்லை ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் கண்டிப்பாக வரும். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஆல்ரெடி பாஸ் ஆயிருந்துச்சு, நானூற்றி இருபத்தி ஏழுன்னு பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு நானூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னு இதில் ரெண்டு நாள் பாஸ் ஆகிருக்கு, இதில் ரெண்டு நாள் பாஸ் ஆகிருக்கு. அதனால் வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணியே பாருங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் இருக்கும், ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் இருக்கும். இப்போ வராத நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மந்தில் சைபர் எட்டு ஒன்பது பாஸ் ஆச்சு, அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் வரலை. அடுத்து எட்டு மூணு எட்டு பாஸ் ஆச்சு, அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் வரல. மீதி எல்லா நம்பர்ஸை பேஸ் பண்ணியும் இந்த மந்த் வந்து பதினாறு நாட்களில் இந்த ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் வரல. மீதி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணியே வந்திருக்கு. இந்த போட்டிருக்க நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டு நாள் பாஸ் ஆகிருக்கு, இது ரெண்டு நாள் பாஸ் ஆகிருக்கு. அதனால் இதுலேயே நாலு நாள் பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மூணு அஞ்சு இருக்குது, எட்டு மூணு ஏழு இருக்குது. அதனால் எட்டு மூணு வரும்னு நினச்சிங்கன்னா எட்டு மூணு பேஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து டபுள்ஸ் வந்திருக்கு, அறுநூற்றி எழுபத்தி ஏழு. அறுநூற்றி எழுபத்தி ஏழுங்கிறது ட்ரா நம்பர். இப்போ டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வந்த நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு இருக்குது, ஆறு ரெண்டு ரெண்டு. டபுள் டூ வர சான்ஸ் இருக்குது. இல்லை டூவோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா செவன் வர சான்ஸ் இருக்குது. டபுள் டூ டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் டூ அல்லது டபுள் செவன்.
டபுள் டூ அல்லது டபுள் செவன். இந்த டபுள் டூ வந்துச்சுன்னா சிக்ஸை பேஸ் பண்ணி வரலாம், சிக்ஸ் டபுள் டூ. செவன் வந்துச்சுன்னா four double seven or eight double seven வரலாம். Eight double seven box, four double seven box. இல்லை சிக்ஸ் டபுள் டூ வந்துச்சுன்னா சிக்ஸ் டபுள் டூ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். டபுள்ஸ் வந்துச்சுன்னா double seven or double two, double two or double seven. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ டபுள் செவன் கீழே உள்ள நம்பர்ஸ் பாருங்கள். ரெண்டு அஞ்சு நாலு, ரெண்டு அஞ்சு நாலு. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ரெண்டு அஞ்சு அப்படின்னு பாஸ் ஆச்சு. நாலு ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து ஒரு நாள் விட்டு பார்த்தீங்க அப்படின்னா செவன் டூ ஃபோர் ஃபைவ் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு நேற்று பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் முத நாள் பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இப்போ ஒரு நாள் விட்டு பார்த்தோம் அப்படின்னா சைபர் எண்பத்தி மூணு சைபர் முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆக சான்ஸ் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பாக்ஸ் வந்து நானூற்றி இருபத்தி அஞ்சு. ஒரு நம்பர் விட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்பரை விட்டுட்டு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஒரு நம்பர் விட்டு அடுத்தது எட்நூற்றி மூணுங்கிற நம்பர் பாஸ் ஆகணும். எட்நூற்றி மூணு அதாவது சைபர் முப்பத்தி எட்டுங்கிற பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆக சான்ஸ் இருக்குது. எட்டு ஜீரோ மூணு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு எட்டு. அதனால் ஒரே நம்பர்ஸ் ஆல்ரெடி எட்டு மூணு எட்டு பாஸ் ஆச்சு. அந்த எட்டு மூணை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா சைபர் முப்பத்தி எட்டு பாக்ஸ் வர சான்ஸ் இருக்குது. சிங்கிள் நம்பர் சைபர் முப்பத்தி எட்டு. எந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறேன். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பாக்ஸு பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி மூணு பாஸ் ஆகணும். எட்நூற்றி மூணு எட்நூற்றி மூணு பாக்ஸை தான் சைபர் முப்பத்தி எட்டு பாக்ஸாக கொடுத்துருக்கேன். நான் எட்டு மூணு எட்டு பாஸ் ஆயிடுச்சு. அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் வரல, அதனால் சைபர் முப்பத்தி எட்டு வரணும். உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை நாலு நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு அல்லது நாற்பத்தி ரெண்டுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. கண்டினியூவாக அஞ்சு அஞ்சு பாஸ் ஆச்சு. அஞ்சு பாஸ் ஆனதுனால அதுக்கு பதிலாக ஜீரோ வர சான்ஸ் இருக்கும், இல்லை ஒன்பது வர சான்ஸ் இருக்கும். அஞ்சு அஞ்சு அல்லது ஒன்பது.
இப்போ அஞ்சு வந்ததுனால அஞ்சுக்கு பதிலாக ஜீரோ இருக்குது. அதனால் சைபர் முப்பத்தி எட்டுங்கிற ஒரே நம்பர் கொடுக்குறேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்தால் ட்ரை பண்ணுங்கள். பாக்ஸ் நம்பர்ஸாக டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் டூ அல்லது டபுள் செவன். டபுள் டூ வந்துச்சுன்னா எதோட பேஸ் பண்ணி வரும்னா சிக்ஸோட பேஸ் பண்ணி வரும். சிக்ஸ் டபுள் டூ இல்லை சிக்ஸோட பவர் ஒன் டபுள் டூ இல்லை நைன் டபுள் டூ அப்படின்னு வரணும். இல்லைன்னா எயிட் டபுள் செவன். உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் ரெகுலர் வின்னிங் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி பாருங்கள். சொல்கிற நம்பர்ஸ் பாருங்கள். அதை விட முக்கியமாக சார்ட்டில் சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி பாருங்கள். Okay friends, all the best. Thank you.